750 கிராம் வரமிளகாய் வாங்கியிருக்காங்க. அதாவது 3/4 கிலோ வரமிளகாய் வாங்கியிருக்கேன். 1.5 கிலோ மல்லி, ஒரு மடங்கு மிளகானா 2 மடங்கு மல்லின்ற விதத்தில் எடுத்திருக்காங்க. இது கூட 100 கிராம் விரலி மஞ்சள், 20 கிராம் கட்டி பெருங்காயம், 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம், 75 கிராம் பெருஞ்சீரகம், 25 கிராம் வெந்தயம், 20 கிராம் சுக்கு, 100 கிராம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. சொன்ன எல்லா பொருட்களையும் வெயிலில் ஒரு துணியோ பேப்பரோ போட்டு ஒரு 4 நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரவை மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. இந்த குழம்பு மிளகாய் பொடியை எல்லா விதமான குழம்பு, பொரியல், வறுவலுக்கும் யூஸ் பண்ணலாங்க. நல்லா சுவையும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.